புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் ரூபாய் 5,000 நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய நிலங்களில் ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் 30,000 வழங்கப்பட உள்ளது. வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகள், படகுகளுக்கும் நிவாரணம் வழங்கப்படுகிறது. சேதமடைந்த படகு ஒன்றுக்கு ரூபாய் 10,000 நிவாரணம் வழங்கப்படும். மழையால் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ரூபாய் 5 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும். சேதமடைந்த கூரை வீடு ஒன்றுக்கு 10,000 ரூபாய் நிவாரணம் அளிக்கப்படும். மாடு உயிரிழப்புக்கு ரூபாய் 40,000 மற்றும் கன்றுக்குட்டிக்கு 20,000 ஆகியவை வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
ஒரு 4000 ஊழியர்கள் இந்த நம்முடைய மக்களுக்கு பணி செய்வதற்காக பேரிடர் மீட்பு பணிகளுக்காக 4000 நபர்கள் அதில் பணியாற்றியிருக்காங்க. இது ரெண்டு குழுக்களாக நம்ம பேரிடர் மீட்பு படையினர் ரெண்டு குழுக்களாக 55 வீரர்கள் வந்திருக்காங்க. வந்து அவங்களாம் இப்போ ஃபீல்டில் இருக்காங்க, லட்சம் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம 70 இராணுவத்தினர் வர வைக்கப்பட்டிருக்காங்க. நம்ம டாஸ்க் ஃபோர்ஸ் இன்றைக்கி அந்த வருவாய்த்துறை மூலம் 20 உயிர் சேதம் இது வரைக்கும் 4 உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. ஒருத்தர் மிஸ்ஸிங் காணாமல் போயிருக்காங்க, ஒருத்தர் காணாமல். இது வந்து நம்முடைய மழை புயலினால் புதுச்சேரியில் ஏற்பட்ட பாதிப்புடைய நிலவரம். சில காயம் வந்து 3 பேர் காயம் வந்து சில வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது வெள்ளத்தால். நம்முடைய அரசானது அனைத்து நிவாரண நடவடிக்கைகளும், அதாவது புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா துறைகளும், நம்முடைய அனைத்து துறைகளும் சிறந்த முறையில் பணியாற்றி இருக்கின்றனர். துறை தலைவர்கள், ஊழியர்கள் அனைவரும் சிறந்த முறையில் பணியாற்றி கொண்டு நம்முடைய அரசானது இந்த மழையின் போது பாதிக்கப்பட்ட நம்முடைய மக்களுக்கு.